Hello friends, welcome to Trend Pannuvom. இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் நடக்க போகிறது என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகாநதி சீரியலில் அப்கமிங்கில் என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ரெண்டு நாளாகவே ரொம்பவே வந்துட்டு சீரியல் சோகமாக தான் வந்து போயிட்டுருக்கு. விஜய் வெளியில் வந்தது ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் விஜய் அண்ட் காவேரி இப்போ வெளியில் வந்ததுக்கப்புறம் ஒன்றாவே இல்லை அப்படின்னு தான் வந்துட்டு சொல்லணும். ரெண்டு பேருமே வந்துட்டு பிரிஞ்சு தான் இருக்காங்க. காவேரி நம்மளை விட்டு போக போகிறா அப்படின்றது வந்து விஜய்க்கு இன்னும் தெரியாது. தெரிஞ்சால் ரொம்பவே வந்துட்டு கஷ்டப்படுவாங்க. ஆனால் கூடிய சீக்கிரமே வந்துட்டு தெரிஞ்சிடும். காவேரி ஏன் இப்படி இருக்காங்கன்னு வெண்ணிலாவால் நடந்த உண்மை எல்லாமே வந்துட்டு தெரிஞ்சிடும். காவேரி உங்கள் குழந்தை மேலே சத்தியம் பண்ணி கொடுத்துருக்கா, அதனால தான் வந்துட்டு காவேரி உங்ககிட்ட பேசுறதில்ல அப்படின்னு வெண்ணிலா எல்லா உண்மையுமே வந்துட்டு விஜய் கிட்ட சொல்லிடுவாங்க. என்ன சொல்கிற காவேரி இந்த மாதிரிலாம் சொல்லி தான் என்னை வெளியில் கொண்டு வந்தாளா அப்படின்னு சொல்லி விஜய்க்கு ஒரு பக்கம் காவேரி தன் மேலே வச்சிருக்க காதலும் வந்துட்டு புரியும். இன்னொரு பக்கம் வந்துட்டு ஏன் இப்படி காவேரி என்னை விட்டு கொடுத்துட்டு இப்படி பண்ணுறாளே அப்படின்ற கோபமும் விஜய்க்கு வரும். வெண்ணிலா விஜய் கிட்ட எல்லா உண்மையும் சொல்லியும் இருந்தாலும் வெண்ணிலாவுக்கு ஒரு பக்கம் விஜய் விட்டு கொடுக்க முடியாமலும் இருக்கும். இன்னொரு பக்கம் விஜய் காவேரி மேலே எவ்வளோ லவ் வச்சிருக்கிறதும் காவேரி விஜய் மேலே வச்சிருக்கிற லவ்வையும் பார்த்து வெண்ணிலா வந்துட்டு இவங்க ரெண்டு பேரையும் நம்ம ஒன்று சேர்த்து வச்சிடலாம், நம்மளால இனிமே இவங்க வாழ்க்கையில பிரச்சனை வர வேண்டாம் அப்படின்னு சொல்லி விலகி போயிடணும்னு நினைப்பாங்க. அதே மாதிரி இந்த சீரியலில் வெண்ணிலா கேரக்டரும் வந்துட்டு இந்த சீனோட வந்துட்டு எண்டாக போகுது. இவங்க ரெண்டு பேரையும் ஒன்று சேர்த்து வச்சுட்டு வெண்ணிலா இந்த சீரியலில் இதுக்கப்புறம் வரமாட்டாங்க. இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்னென்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thank you.